மணி போடுங்க. டைம் லெவன் தேர்ட்டி பதினொன்று முப்பது மணிக்கு என் அலுவலகத்தில் என் முன்னிலையில் இந்திய அரசமைப்பு இந்திய அரசமைப்பில் செய்யப்பட்டுள்ள உறுதிமொழி மீது சூளுரைத்து உறுதி கூறினா உரை உறுதி கூறினார் என்று சான்றளிக்கிறேன். நீங்க தான் கேட்க, நீங்க தான் சொல்றது, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் இது
ஃபர்ஸ்ட் இது படிக்கணும். உறுதிமொழி மேல
டி ஆர் பாலு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மேல இருக்குதா?
கொஞ்சம் உள்ளே போக தலைவா, ஆட்டோ தலைவா.
இன்னும் நான்
அதான் கேட்கிறேன்.
அது எடுத்துருங்க.
அது எடுத்து டி ஆர் பாலு எனும் நான் மக்களவையில் உரிய உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழுமுதல் ஆட்சியினையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஏ, உள்ளே போகாத. யாருப்பா அது? என்ன ட்ரைபேடாக யூஸ் பண்ணுறது? ஆமாம் சார். G G G G.
பின்ன தம்பி.
ஆ, பின்னாடி வரத்து இருக்கட்டும்.
ஏய் ஏய்.
அண்ணா, கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் கீழே.
Packing packing.